எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக ராமேஸ்வரம் மீனவர்கள் 17 பேர் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று சுமார் 400க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் மீனவர்கள் மீன்பிடிக்கச் சென்றனர். மீன்பிடிக்கச் சென்ற 2 விசைப்படகுகளையும் அதிலிருந்த 17 மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் கைது செய்து தலைமன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்துச் சென்றனர். முதற்கட்ட விசாரணை முடித்த பின்னர் மீனவர்கள் படகுடன் மன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்படுவர். 17 மீனவர்கள் 2 விசைப்படகுகளுடன் கைது செய்யப்பட்டது ராமேஸ்வரம் பகுதி மீனவர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை உடனடியாக விடுவிக்க உரிய தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலியுறுத்தி வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இதுகுறித்து அவர் எழுதியுள்ள கடிதத்தில் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 17 மீனவர்கள் நேற்று சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த 20ஆம் தேதி நாகை மாவட்டம் கோடியக்கரையைச் சேர்ந்த மீனவர்கள் நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கையைச் சேர்ந்த அடையாளம் தெரியாத நபர்களால் தாக்கப்பட்டதையும் முதலமைச்சர் எடுத்துரைத்துள்ளார். 2024ஆம் ஆண்டில் மட்டும் மொத்தம் 530 மீனவர்களும் 71 படகுகளும் சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பதையும் மேற்கோள் காட்டியுள்ளார். இத்தகைய சம்பவங்கள் இனிவரும் காலங்களில் நிகழாமல் இருக்க உரிய தூதரக நடவடிக்கைகளை எடுக்குமாறும் முதலமைச்சர் தமது கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களின் குடும்பத்தினர் மிகுந்த கவலையில் ஆழ்ந்திருப்பதுடன் அவர்களது வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி இருப்பதாகவும் கூறியுள்ளார். எனவே மீனவர்களை விடுவித்து தாயகம் அழைத்து வர தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் அவர் அக்கடிதத்தில் கோரிக்கை விடுத்திருக்கிறார்.